விஜய் டிவி சீரியலில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க சீரியல் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த சீரியல்கள் ஒன்றாக இருக்கிறது. இந்த சீரியலானது டிஆர்பி ரேட்டில் எப்போதும் முதல் இடத்தை பிடிக்கக்கூடிய வகையில் இருப்பதால் ரசிகர்கள் மத்தியில் மிக பிரபலமான சீரியல்களில் ஒன்றாக இருப்பதோடு இந்த சீரியலில் ரோஹிணியாக நடித்து வரும் நடிகைதான் நடிகை salma. இவர் ஆரம்ப காலத்தில் சில விளம்பர படங்களில் மட்டுமே நடித்திருக்கிறார். இதனை அடுத்து இவருக்கு திரைப்படங்களிலும் சின்ன சின்ன கேரக்டர் ரோல் செய்ய வாய்ப்பு கிடைக்க அதை மிகச் சரியான முறையில் பயன்படுத்தியும் கொண்டார். அந்த வகையில் இவர் போதிய அளவு சினிமா வாய்ப்பு கிடைக்காத காரணத்தினால் விஜய் டிவியில் நம்ம வீட்டு பொண்ணு என்ற சீரியலில் நடிக்க ஆரம்பித்த பிறகு இந்த சீரியலில் கதாநாயகியாக நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைத்தது. இதுவரை சீரியல்களிலும் சின்னத்திரை கேரக்டர்களை செய்து வந்த இவர் பாரதி கண்ணம்மா சீசன் 1 மற்றும் ராஜாராணி சீரியலில் கதாநாயகனுக்கு எதிராக சமையல் போட்டியில் கலந்து கொள்ளும் கேரக்டரை செய்திருப்பார். மேலும் ஜீ தமிழில் அமுதாவும் அன்னலட்சுமியும் சீரியலில் அமுதாவின் அன்னி கேரக்டரில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இந்த வாய்ப்பையும் தக்க முறையில் பயன்படுத்தி கொண்டு ரசிகர்கள் மத்தியில் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்து கொண்டார். சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய salma தற்போது இணையதள பக்கங்களில் வெளியிட்டிருக்கும் புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் அனைவரும் மெர்சலாகிவிட்டார்கள். இதற்கு காரணம் இந்த புகைப்படத்தில் டிப்டாப்பாக மாடர்ன் உடை அணிந்து பார்ப்பதற்கே ரசனையை தூண்டக்கூடிய வகையில் புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார். இந்த புகைப்படத்தில் தன்னுடைய முன்னழகு நேர்த்தியாக வெளிப்பட்டு இருப்பதோடு டைட்டான ஜீன்ஸில் தொடையழகும் மெருகேறி வருகிறது. அத்துடன் மற்றொரு புகைப்படத்தில் கருப்பு நிற உடை அணிந்து செல்ஃபி எடுத்திருக்கும் ஸ்டைலை பார்த்த அனைவரும் அதிர்ந்து போயிருக்கிறார்கள். இதுவரை இவர் வெளியிட்டிருக்கும் புகைப்படங்களிலேயே கூடுதல் கிளாமரில் இருக்கும் இந்த புகைப்படங்கள் இவைதான் என்று ரசிகர்கள் பேசி வருவதோடு மட்டுமல்லாமல் மரங்களுக்கு நடுவே நின்று யாரை எதிர்பார்த்து காத்திருக்கிறார் என்ற கேள்வியும் கேட்டிருக்கிறார்கள். இணைய பக்கத்தில் ரசிகர்கள் மனதை தொட்டிருக்கும் இந்த புகைப்படங்களுக்கு சுற்றி போட்டாலும் தப்பில்லை என்ற வார்த்தைகளை தொடர்ந்து பதிவு செய்து வரும் ரசிகர்கள் அனைவரும் இந்த புகைப்படத்திற்கு தேவையான லைக்குகளை அள்ளித் தருகிறார்கள். நீங்கள் இந்த புகைப்படத்தை பார்த்து உங்களுடைய கமெண்ட்டுகளை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.